எப்படினாலுமே தான் கூப்பிடுற மாதிரி தானே இருக்கு.
சரி, தலைகளை தாழ்த்துவோம், கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாலை வேளையில ஆண்டவரே, சம்பக்குடி பகுதியில் உம்முடைய மக்களோடு கூட கர்த்தர் நீர் பேசும்படியாய், உம்முடைய வெளிச்சத்தை ஆண்டவரே மக்களுக்கு தரும்படியாய் கர்த்தர் இறங்க வேண்டுமாய் செபிக்கிறோம். மனமாற்றத்தை கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். நீங்க பேசுங்க, உம்முடைய சத்தம் மாத்திரம் கேட்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.
நீ கவனிக்கணும், பேசக்கூடாது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பத்தாவது வசனம்.
என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும்.
ம் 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 ஆமா, ஆண்டவர் இன்னைக்கு என்ன உங்ககிட்ட பேச போறாரு அப்படின்னா, உங்ககிட்ட பேச போறது என்ன என்று கேட்டால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, என் வார்த்தைக்கு செவி கொடு, அப்பொழுது உங்களுடைய ஆயுசின் வருஷங்கள் நீட்டப்படும். நான் இங்கே வந்து ஜெபம் பண்ணும்போது இந்த பாப்பா மட்டும்தான் முழ முழங்கார் படியிட்டு அந்த ஒழுங்குக்கு இருந்தது ஒரே ஒன்று தான். உன் பேர் என்னம்மா? திவ்யா. திவ்யா மட்டும்தான் ஜெபம் அப்படின்னு சொன்ன உடனே முட்டி போட்டு கண்ணை மூடி கையை கூப்பி ஆண்டவர் பாதத்தில், என்னாச்சு வரலையே?
வரல
ஆ வருது. ஆண்டவருடைய பாதத்தில்
அந்த வயரை மடக்குன கீழே விட்டுருங்க. ஆ.
அவ்வளோ ஒரு பயபக்தியோடு அந்த ஒழுக்கத்தோடு இந்த பாப்பா மட்டும், திவ்யா என்ற அந்த குழந்தை மட்டும்தான் இருந்துச்சு.
போன வாரம் உங்க கூட பேசணும். அப்ப அந்த அம்மா என்ன கேட்டாங்க, நாங்க என்னங்க பண்றது, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்க என்ன பண்ணணும் கேட்டாங்களா? ஏம்மா உங்களை தாம்மா பூ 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 மடிக்கிறது, டீ சாப்பிட்றது எல்லாம் எல்லாம் கூடவே நடக்கும், சைடில் சைடில் நடக்கிறது, அப்படிதானே? ரைட்டு. அப்போ அந்த அம்மா தான் என்ன கேட்டாங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னாங்க. அப்போ அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லிட்டு போனோம், இதெல்லாம் பண்ணுங்க, அடிப்படை. இப்போ அடிப்படையில் ஒரு விஷயத்த எல்லாத்தையும் ஒன்றா சொல்ல முடியுமா? ஒரே நாளில் சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ ஒரு அடிப்படையாக இதை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னோம். இதை நம்ம முன்னாடி இருந்தே சொல்லிட்டு வரோம். அன்னைக்கு போன வாரம் இதை ரொம்ப விளக்கமாக தெளிவாக, ஏன்னா அந்த கேள்வி வந்ததுனால கரெக்டாக போய் சேரும் அப்படின்னு சொன்னோம். என்ன பண்ணீங்க? என்னமாச்சு?
இல்லை இல்லை அங்கே குடிக்கிறேன்.
அங்கே கூட்டு போயிடுறாங்க. Right, okay, right. என்னாச்சு? என்ன பண்ணீங்க? ஆண்டவரை நினச்சிக்கிட்டே இருந்தீங்க. ஆண்டவரை நினைக்க நல்லது, நினைச்சது நினைக்கிறது நல்லது தானே இல்லையா? ஆனா நினைச்சு காய போட்டுறக்கூடாது. என்ன பண்ணிடக்கூடாது? நினைச்சு துணியை நினைச்சு என்ன பண்றோம்? காய போடுறோம். அந்த மாதிரி போட்டுறக்கூடாது இல்லையா? அதான் முக்கியம். இப்ப ஆண்டவர் இங்க அவருடைய வார்த்தையில என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தைகளை கவனியுங்கள், என்னுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது என்ன நடக்கும்னு சொல்றார். என்ன நடக்கும், நீங்க என்ன செய்யணும், அப்பொழுது என்ன நடக்கும் என்று தெளிவாக சொல்லுகிறார். நாம செய்ய வேண்டியது என்ன? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். அப்ப அவர் என்ன செய்வாரு அப்படின்னு சொன்னா, ஆயுசின் நாட்கள் நீட்டப்படும், ஆயுசு நீளும், வாழ்க்கை நீளும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள்.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே,
என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் தரும்.
உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும்.
மூணாவது வாசியா பாஸ்டர்?
போதும் போதும். ஹல்லேலூயா. அப்ப இங்க இன்னும் கொஞ்சம் தெளிவா, இன்னும் கொஞ்சம் விளக்கமா, இன்னும் கொஞ்சம் விஷயத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்று காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, நீண்டிய நாட்கள், நீண்ட நாட்களை தருவேன், தீர்க்க ஆயுசை தருவேன். மூன்றாவது சமாதானத்தை தருவேன். எத்தனை பேரு நீங்க உண்மையா சொல்லுங்க, எத்தனை பேர் குடும்பத்துல சமாதானம் இருக்கு? இருக்கா? ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்களா? இருக்குதா இல்லையா? இல்லை, இல்லையா? இல்லை. அப்போ ஆண்டவர் இதை செய்தால் வரும் என்று சொல்லுகிறார். இதை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, உங்க இனஜந்த பந்துக்கள் மத்தியில ஆண்டவர் சமாதானத்தை தருவேன். இப்ப சமாதானத்தை போய் கடை கடையில போய் வாங்க முடியுமா? அரிசியை கடையில வாங்கலாம், பருப்பை கடையில வாங்கலாம், காய்கறிகளை கடையில வாங்கலாம், என்ன காசு கொடுத்து வாங்கலாம். இப்ப சொல்லுங்க, யாராவது காசு கொடுத்து, காசே வச்சிருக்கீங்க வச்சுங்க, காசு இல்லைன்று வேற பெரிய பிரச்சனை, அது வேற, அது அப்புறம் கதை. காசே இருக்கு, இப்ப காசை கொடுத்தா சமாதானத்தை கொடுக்கறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? இல்லை, யாரும் இல்லை. அப்போ அந்த சமாதானம் உங்களுக்கு வேணும். சமாதானம் எனக்கு வேணும், என் வாழ்க்கையில வேணும், எனக்கு சமாதானம் இல்லை. இப்ப இவரை எழுப்பி கேட்டீங்கன்னா, ஏன் குடிச்சே, குடிச்சிட்டு படுத்துங்கிறாருல்ல, இப்ப தட்டி எழுப்பி ஏன் ஏன் குடிச்சே அப்படின்னா என்ன சொல்லுவாரு? ஆ, உருதுல பேசுவார். உருதுல பேசுனா என்னத்தெல்லாம் பேசுவார்? என்ன பேசுவாரு? என்ன பேசுவாரு? ஐயா, நிம்மதி இல்லைங்க, நிம்மதியை தேடி தான் குடிக்க போறேன்னுவார்.
நிம்மதி இல்லை.
ஆமாவா இல்லையா? என்னங்க ஆமாவா இல்லையா? ஆமா, கரெக்டா. ஏமா அசிங்கமா பேசுறது அது அப்புறம் கதை. ஆனா அவர் எதுக்கு குடிக்க போறார் தெரியுமா? ஒரு நிம்மதிக்காக குடிக்கிறார் இல்லையா? மனசுல அதை குடிச்சா எல்லாம் மறந்துடுச்சு. இப்ப பாரு, மறந்து ஈ உள்ள போதா, காத்து உள்ள போதா, எது உள்ள போனாலும் தெரியாது. ரைட்டா? என்னம்மா நான் கே என்ன நான் ஒன்று சொன்னா நீங்கள் ஒன்று சொல்லிக்கிறீங்க, ஒன்று உனக்கு தெரியும் இல்லை, எனக்கு தெரியுங்க, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, இதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க, எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது அப்படின்றீங்களா? எனக்கு தெரில, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தாங்க, நீங்கள் எங்களுக்கு வர வேண்டியதை ப பண்ணிட்டு போங்க, நீங்கள் என்ன பேசினுக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? எனக்கு தெரில. அப்படியா?
அப்ப ஆண்டவர் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த கிராமத்திற்கு நாங்கள் எதற்கு வருகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எதுக்கு கேட்குறீங்க என்பது உங்களுக்கு தான் தெரியும். நீங்க எதுக்கு இந்த வசனத்தை கேட்குறீங்க அது உங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க எதுக்கு வரோம் தெரியுமா? எதுக்கு வரோம்னா ஆண்டவரை உங்களுக்கு அறிவிக்க வருகிறோம். அப்போ ஆண்டவரை அறிவிக்க வருகிறோம் என்றால் ஆண்டவர் யார் இல்லையா? அடுத்த கேள்வி வரணும். ஆண்டவரை அறிவிக்க வரோம், அப்ப ஆண்டவர் யார்? அப்ப ஆண்டவர் யார்? அடுத்த கேள்வி என்ன? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எனக்கு என்ன தருவார்? கரெக்டா? இது பேசிக்கா வரும். அப்ப ஆண்டவர் நமக்காக இந்த பூமிக்கு வந்தார், உங்க எல்லாருக்கும் தெரியும். நமக்காக அவர் சிலுவையில மரித்து அவருடைய ரத்தத்தாலே நம்மை அனைவரையும் மீட்டு கொண்டிருக்கிறார் என்பதும் எல்லாருக்கும் தெரியும். சரி, இப்ப அவர் எனக்கு என்ன தருவார்? அவர் எனக்கு என்ன தருவார் இல்லையா? அந்த கேள்வி வருதா? அந்த கேள்வி கண்டிப்பா இருக்கும். அப்போ அங்க ஒரு அம்மா, அதான் அவங்க பின்னாடி உட்காந்துக்கிறாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்களேன் இல்லையா? அவங்க அப்படிதான் கேட்டாங்க. இல்லை அவங்கவுங்க இது. ஆனா வேலை இதெல்லாம் வந்து அடுத்த காரியம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆண்டவர் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, தீர்க்க ஆயுசை தருவேன், நீண்ட ஆயுளை தருவேன், சமாதானத்தை தருவேன். இந்த மூணும் நம்மளால யாருக்கிட்டையும் வாங்கவே முடியாது. யாரும் நமக்கு என்ன பண்ண முடியாது. தீர்க்க ஆயுசை கொடுக்க முடியுமா? யாராவது யாராவது நீண்ட ஆயுள் கொடுக்க முடியுமா? யாராவது சமாதானத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் நான் தருவேன், கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொல்லுகிறார். இதுக்கு நிறைய ஆதாரம் இருக்கு. இதுல எனக்கு புரியல, இல்லைங்க நீங்க ஏதோ சொல்லிட்டு போறீங்க அப்படின்னு இல்லை, இதுக்கு ஆதாரம் இருக்கிறது. நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு பேசியிருக்கிறேன். இப்ப ஒருத்தர் அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது ஆண்ட் ஒரு கிட்னி ஃபெயிலியர்னு போய் மருத்துவமனையில் படுத்திருக்கிறாரு. அவருக்கு இன்னைக்கு டேட்னு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஆப்ரேஷனுக்கு தயாராகி இருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு வார்த்தை போய் சேர்கிறது. அந்த வார்த்தை என்ன போய் சேருதுன்னா, இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவான வியாதி இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்ற ஒரு ஆறுதலான வார்த்தை அவர் அவர் பெட்டுக்கே போய் சேருது. அதை கொண்டு அவரு நினைக்கிறாரு, யாரோ என்கிட்ட பேசியிருக்கிறாங்க, அப்போ எனக்கு ஒரு சுகம் கிடைக்கும் போல இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளே, அந்த கீற்று அவருக்குள்ளே உதயமாகிறது. அப்ப மறுபடியும் அவர் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி செக் பண்றாங்க, அவருக்கு மொத்த கிட்னியும் நார்மலா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது.
சாட்சியே சொன்னேன், வேதத்தின் சாட்சியையும் சொன்னேன், நடந்த சாட்சியும் சொன்னேன். அந்த சாட்சியை நான் கண்கூடாக பார்த்தேன் என்றும் உங்களுக்கு சொன்னேன். அப்ப ஆண்டவரால் முடியாதது, நடக்காதது, ஆகாதது எதுவும் கிடையாது என்பது தெல்ல தெளிவாக இதன் மூலமாக விளங்குகிறது. விளங்குதா? விளங்குது. அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? இப்ப அவர் யாருன்னு சொல்லிட்டேன், அவர் என்ன பண்ணுவார்னு சொல்லிட்டேன். அப்ப நான் என்ன செய்ய வேண்டும் இல்லையா? நாம என்ன செய்யணும்? இப்ப அவருக்கு அவர் செய்யறாரு, அவர் வல்லமை உள்ளவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் ஆலோசனை தருகிறவர், அவர் என்னை காப்பாற்றுகிறவர், அவர் என்னை மீட்கிறவர், அவர் என்னை ரட்சிக்கிறவர், எல்லாம் சரி. நான் என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வி வருதா? அந்த கேள்விக்கு பதிலும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு. ஆனா இன்ன வரைக்கும் இந்த சிஸ்டர் வந்து என்ன பண்ணிட்டு போனாங்க? இப்போ கொஞ்சம் முன்னாடி இவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க? ஒன்றும் சொல்லலையா? என்னங்க சொன்னாங்க? ஆ, விடாம வாங்க. அப்புறம் வேற என்ன சொன்னாங்க? என்னம்மா? ஆ, இப்ப எத்தனை வருஷமா வந்துருக்கிறாங்கன்றாங்க? மூணு வருஷமா. மூணு வருஷமா மாற்றம் வந்துச்சா? இல்ல. நானும் இப்ப அப்படியே நான் ஒவ்வொரு முறையும் என்ன பண்றோம், வந்தா வீடு வீடா போய் வாங்க வாங்க வாங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? வரேன் போங்க, ஒரு தலைவாரினுக்கிறேன், டீ ச தயாரிச்சுன்னுக்கிறேன், சமைச்சுன்னுக்கிறேன், இல்லை வேற ஒரு அலுவலுக்கு போக வேண்டியிருக்கு, முடிஞ்சா அப்படி வந்து தலையை காட்டிட்டு அப்படியே போயிடுறோம், அப்படித்தானே சொல்றோம். அப்ப புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களிடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பாட்டு இருக்கு, அவர் செய்கிற பாட்டு இருக்கு, நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியமும் இருக்கிறது. அப்ப நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்தால் ஆண்டவர் செய்ய வேண்டுவது என்னமா? என்னமா சொல்றீங்க? நீங்க தான் ஒன்றும் சொல்லலையா? என்னமோ சொன்னீங்களே. சரி சரி. அப்ப நான் செய்ய வேண்டிய காரியத்தை நான் செய்ய வேண்டும் என்றுதான் வசனம் சொல்லுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, என்ன செய்யணும்னு சொல்றாருன்னா, என் வசனத்துக்கு செவி கொடுங்கள், என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள், என் கட்டளைகளுக்கு செவி கொடுங்கள். இந்த வேதம் முழுக்க நான் செய்ய வேண்டிய காரியங்களை எழுதி வச்சிருக்கு இந்த வேதத்துல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஒரே வார்த்தையில நாங்க நினைச்சுன்னு தாங்கிறோமே இல்ல, நீங்க என்னன்றீங்க?
நீங்க என்னம்மா சொல்றீங்க? நினச்சின்னுக்கிறோம் நாங்க, அதான் நினச்சினே தான் இருக்கிறோங்க அப்படின்னு தானே சொல்றோம். அப்ப நான் என்ன கேட்குறேன்னா, ஒரே வார்த்தை நீங்க நினைங்க அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. இந்த பைபிள் இவ்வளோ பெரிய பைபிள் எதுக்கு? அறுபத்தாறு புக்கு எதுக்கு? கரெக்டா? அப்போ இது எல்லாமே நாம் செய்ய வேண்டியதை இதில் வைத்திருக்கிறார். நாம் என்ன செய்யணும் என்பதை இதில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அப்ப உங்க எனக்கு படிக்க தெரியாது என்ற அந்த நிலைக்கு தான் நாங்கள் அதை வந்து என்ன சொல்றோம், விளக்கி சொல்றோம். இப்படி செய்யுங்க, இதை தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இதை தான் சொல்லி. என்னம்மா அவங்க இருக்கட்டும்மா, அவங்க வருவாங்க, நீங்க கேளுங்க. நீங்க நடு நடுவில் பேசினதா என்ன டைவர்ட் ஆகுது இல்லை, டிஸ்டர்ப் ஆகுது. நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம் பேசினிருந்தா அப்புறம் நான் பேசுறதுல அர்த்தம் இல்லாமல் போயிடும்ல, புரிந்து கொள்ளுங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. நான் எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நீங்க சொல்வீர்களானால் நாங்கள் அதை விளக்கி சொல்கிறோம். இதை செய்யுங்கள், இந்த வழியில நடங்க, இந்த முறையில போங்க, இதை செய்யுங்கள், இப்படி செய்யுங்கள் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். அப்ப நீங்க படிக்க தெரியாத ஒன்று, அது அதை தவிர்க்க முடியாது, வயசாயிடுச்சு, இப்ப போய் படிக்க முடியுமா? இப்ப போய் கடி படிக்க முடியுமா? படிக்க முடியாது. ஆனா அதையும் பெற்றுக்கொள்ள நம்மளால முடியும். அது விசுவாசத்தின் அடிப்படை. அதையும் நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு பா பாஸ்டரா, படிக்காத ஒரு பாஸ்டராக இன்னைக்கு பைபிளை படிக்கிறாரு, அதை விளக்கி சொல்லுகிற நிலையில இருக்கிறார். எத்தனை வயசு? எழுபத்தஞ்சு வயசுல. அதையும் சொன்னேன், இது உண்மை. இன்னைக்கும் அவர் இருக்கிறாரு, யார் வேணா போய் பார்க்கலாம், நான் அட்ரஸ் கூட தருவேன். இருக்கிறார், அவரை பார்க்க முடியும். அவரும் நம்மள மாதிரி தான் இப்படி தான் இருந்தார். கண்டுக்காம கேட்டுக்காம அவர் பாட்டுக்கு குடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு உடம்பெல்லாம் கெட்டு எல்லாம் நொந்து நூலான பிற்பாடு அவங்க ஒய்ஃபு இந்த மாதிரி ஏதோ ஒரு சொன்னதில் கேட்டு அவரை கொண்டு போய் ஒரு சர்ச்சில் சேர்த்து அந்த சர்ச்சில் அந்த வசனங்களை எல்லாம் கேட்டு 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 அப்போ அவருக்கு ஒரு தாக்கம், அவருக்கு ஒரு தாகம் வந்தது, எண்ணம் வந்தது, எனக்கு படிக்க தெரியலையே, படிச்சிருந்தா இந்த வசனம்லாம் நானும் படிப்பேனே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, இந்த பைபிள் எடுத்து வச்சுன்னு புலம்பின்னுக்கிறாரு. வயசாயிடுச்சு, இப்போ என்ன பண்றது, படிக்கும் போதெல்லாம் விட்டுட்டோம், படிக்கும் போதெல்லாம் வானா எனக்கு வேற இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு நான் விட்டுட்டேன், இன்னைக்கு படிக்க முடியல, ஆனா வசனம் எல்லாம் சொல்றாங்க, இந்த பைபிளெல்லாம் கொடுத்துக்கிறாங்க, படிக்க தெரியலையே அப்படின்னு இந்த பக்கங்களை புரட்டி கொண்டே இருந்தார். ஆனால் அவருடைய தாகத்தை ஆண்டவர் அறிந்து அவரை படிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தார், படிக்க கற்றுக் கொடுத்தார். எத்தனாவது வயசுல? எழுபத்தைந்தாவது வயசுலம்மா, எழுபத்தஞ்சு வயசுல. இங்க எழுபத்தஞ்சு வயசு உள்ளவங்க எத்தனை பேர்? எழுபத்தஞ்சு வயசு. ஆ, ஒன்று.
அதுக்கு என்னங்க என்னம்மா இவங்க எல்லாரும் ஆ அப்போ எழுபத்தஞ்சு வயசுல இருக்கிறவர் படிக்க முடியும் அப்படின்னா நீங்க நாற்பது வயசுல தாராளமாக படிக்கலாமே. கரெக்டா? கரெக்டாம்மா? அப்ப இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். இல்லை, தெளிவா சொல்றாரு, உன் ஆயுசு நாட்களை கூட்டி தருவேன். இல்லையா? யாரையாவது யாராவது நீங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நம்ம வீட்டை விட்டு போறோம் வெளியில, கண்டிப்பா நான் வீட்டுக்கு வந்துடுவேன் சொல்ல முடியுமா? யாராவது சொல்லுவாங்களா? நான் கண்டிப்பா வந்துருவேங்க, நான் வெளியே போறேன், போயிட்டு நான் கண்டிப்பா வந்துடுறேன் சொல்லுமா? அதனால தான் நம்ம என்ன ஒரு வழக்கம் வச்சிருக்கேன்னா, போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போப்பா அப்படின்னு நம்ம வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க. அவர் போறவர் என்ன சொல்லிட்டு போவாரு, போயிட்டு வந்துடுறேன். அந்த மாதிரி அவர் தப்பி தவறி நான் போறேன் அப்படின்னா, ஏன் அப்படி சொல்லாத அப்படி சொல்லாத, தண்ணி குடி ஏதோ ஒன்று சொல்றோம்ல, அப்படி சொல்லாத, போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏன்? ஏன்னா நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க உங்க ஆயுசை நான் கூட்டுவேன், தீர்க்க ஆயுசை தருவேன், போதாததுக்கு சமாதானத்தையும் உங்க குடும்பத்துல தருவேன் அப்படின்னு சொல்றார். அப்ப செய்ய வேண்டியது இன்னது என்பதை புரிந்து கொள்ளுங்கள், அதை உடனடியாக செய்யுங்கள். காலம் தாழ்த்தி கொண்டு போக போக என்ன நடக்கும் அப்படின்னா, இன்னொரு வசனத்தை வாசிங்க. யோனா ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ம்
யோனா ரெண்டு. பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள்
நல்லா கவனிமா, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, முடிச்சிடுறேன். நல்லா க
பொய் பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள்
பொய்யான மாயை, பொய்யான மாயை ஆ பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். ஆமா.
வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? பொய்யான மாயையில, பொய்யான காரியங்கள்ல நாம பிடிச்சு கொண்டு உண்மையை தவற விட்டால் கிருபையை நாம் என்ன பண்ண போறோம்? போக்கடித்து விடுவோம் என்று வசனம் சொல்லுகிறது. இப்ப ஆயுசை தருவேன்னு சொன்னாரு, சமாதானத்தை தருவேன்னு சொன்னாரு, நீண்ட ஆயுளை தீர்க்க ஆயுசை தருவேன்னு சொன்னாரு. அதை நான் காலம் தாழ்த்துவேன் என்று சொன்னால் நான் அந்த வர அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை நான் இழந்து போவேன் என்பதை தான் வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து காப்பாராக. ஜெபம் செய்வோம், தலைகளை தாழ்த்துவோம், கண்களை மூடுவோம். கிருபையும் மகா ஐஸ்வர்யமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவரே நன்றி. நீர் வெளிப்படுத்தின அந்த வார்த்தைகளை உம்முடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆண்டவரே, நீர் அவர்களுடைய மனக்கண்களை திறந்து இந்த வார்த்தைகளுடைய ஆண்டவரே உண்மை தன்மையை அவர்கள் உணர்ந்து கொண்டு உமக்கு தங்களை ஒப்படைக்க கூடிய மக்களாக இவர்களை நீர் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. காலம் தாழ்த்தாத படிக்கு பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் அவர்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள், தவற விடுகிறார்கள் என்ற அந்த வார்த்தை இவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான சத்தியத்தை, உண்மையான உணர்வுகளை கொடுக்கத்தக்கதாக நீர் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆவியானவர் பொறுப்பெடுத்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபமேறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் வழி நடத்தலும் ஆசீர்வாதம் இன்றும் என்றும் சம்பக்குடி கிராம மக்களோடும் அவருடைய வாழ்வோடும் தங்கி தாமரித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். God bless you, God bless you, God bless.